சந்திரனை தூணாகி
சர்ப்பமாதை கயிறாக
எம்மா தர்மமாதை கயிறாகி
தேவர்களோ அசுரர்களோ
அசுரர்களோ
ஆயுதங்கள் ஒன்றும் செய்வார்.
தெய்வார்களோ அசுரர்களோ
அசுரர்களோ.
ஆயுதங்கள் உண்டு செய்தார்.
இப்படியாகவே இந்த தேவாட்களும் அசுரர்களும் ஒன்று கூடி ஆயுதங்கள் உண்டு செய்து அமுது கடைவதற்காக சமுத்திர கரை வந்து சேர்கின்றார்கள்.
ஆமாம்மா, சபாஸ். ஆமாம்மா,
இரு தரத்தார்களும் ஒன்று சேர்ந்து தாம்பு கயிறை கையில் பிடித்து அமுது கடைகின்ற போது அத்தகைய இடத்திலே தேவா அமிர்தம் வந்து பிறந்தது.
சேர்ந்து ஆமாம்மா பிறந்தது.
தேவா அமிர்தம் வந்து பிறந்ததுதான் தெரியும்.
ஆமா,
தேவாட்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது.
அதே பாப்பா நினைக்கிற பொருள் பிறந்தாச்சுன்னா அப்ப சந்தோஷத்துக்கு கேட்க வைக்கணும்.
அதானே பார்த்தார் தேவ என்ன வெகு காலமா நாம யோசிச்சு கொண்டிருந்தோம், எதிர்பார்த்து கொண்டிருந்தோம்.
ஆ அப்போ என்னடா? ஆமா தம்பி, ஆ
தேவாமிர்தம் கிடைத்து விட்டது பாருங்கள்.
ஆமையா,
பாருங்கள், நாம் எடுத்து அதை அருந்தி கொள்ளலாம்.
என்ன இந்த தெய்வார்கள் அமிர்தத்தை கையில் வாங்கி எடுத்தாங்க.
சரி,
பக்கத்திலே இருந்தார்களே மூர்க்க குணம் படைத்த அசுர குலங்கள் இருந்து ஓடிய போனான்.
ஆமா, ஆஹா,
அவங்க கிட்ட இருக்க அமிர்தத்தை அப்படி டக்குன்னு கையில் பிடிக்கிட்டான்.
அதானே, ஆ,
பிடிங்கிட்டு என்ன சொல்றான்? அடே, அமிர்தம் எங்களுக்கு வந்து பிறந்திருக்கு, இந்த அமிர்தம் எங்களுக்கு தான் சொந்தம், உங்களுக்கு கிடையாது போங்க.
ஆமா, இல்லை தேவாமிர்தம் எங்களுக்கும் சொந்தம்.
ஏய், அமிர்தத்துல ஒரு துளி அமிர்தம் உங்களுக்கு கொடுக்க முடியாதா?
ஏய், இல்லை எங்களுக்கு தான் சொந்தம் ஐயா,
அம்மா
அமிர்தம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொந்தம் எங்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு இருக்க.
நாங்களும் சேர்ந்து பாடுபட்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு அமிர்தம் கிடையாது
இல்லை எங்களுக்கு தான் சொந்தம்.
என்று இந்த இரு தரத்தாருக்குள்ளும் பயங்கரமான ஒரு சண்டை நடக்குது.
எங்களுக்கு தான் சொந்தம். அம்மா
இப்படி இவர்கள் சண்டையிடுகின்ற போது அறிந்தார் மாயவனாகி என் பெருமாள், இந்த தேவாமிர்தத்தை இந்த தேவாட்கள் அறிந்து கொண்டார்களேயானால்
ஆமாப்பா, சரி,
அம்மா
அவர்களுக்கு நல்லது நடக்கும்.
சிவா
ஆனா இந்த அசுரர்கள் எப்பேற்பட்டவர்கள்,
மூர்க்க குணம் படைத்தவர்கள் முரட்டு
அதான மூ
அவர்கள் அறிந்தனால் எப்படி இருக்கும்?
சுபாவம். அவர்கள் அறிந்தினால் உலகத்தில் மனிதர்கள் வாழவே முடியாது.
உலகத்தையும் அழிச்சு விடுவாங்க.
தெய்வார்கள் முனிவர்கள் எவரையும் வாழ விட மாட்டாங்க.
அம்மா
அப்படியானால் தேவாமிர்தத்தை தேவாட்கள் தான் அருந்தும்படியாக செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்ட மாயவனாயின் பெருமாள் தேவாமிர்தத்தை தேவாட்களுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு மோகினி போல் வடிவம் கொண்டார்.
ஆமாம்மா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாம்மா, சொல்லி
மண்ணீதிலே மாயன் மோகி
மோகினி போல் வடிவம் கொண்டார்,
ஒரு மோகினி போல் வடிவம் கொண்டார் மண்ணிலே
மாயன் மோகினி போல் வடிவம்
வடிவம் கொண்டார்.
தானவரை அசுரர்களே சண்டை செய்ய வேண்டாம்,
சண்டை செய்ய வேண்டாம் ஐயா,
தாசிகமாயிருங்கள் தருகிறேன்
அது வேணும் ஒரு மாதை
ஏ தருவேன் நான் அமிர்த மாலை
அவரை கண்ணை காட்டி தந்தோம் தித்தோம் தித்தோம் எனவே
ஒரு மோகினி போல் வடிவம் கொண்டார் மண்
எனவே
மண் மீது.
மீதிலே மாய.
மாய மோகினி போல் வடிவம் கொண்ட.
இப்படியாகவே மாயோனாய் என் பெருமாள் ஒரு அழகிய மோகினி பெண்புலாக வடியெடுத்தார்.
ஆமாம்மா எடுத்தா.
இவர்கள் சண்டையிட்டு இருக்கக்கூடிய இடமுருகாக வந்து சேர்கின்றார்.
ஆமாம்மா.
ஐயா தேவாட்களே, யாரை அசுரைகளே,
ஐயா வாருங்கப்பா வாருங்க.
என்ன என்ன?
ஏன் எதுக்கியா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அம்மா,
ஆஹா,
ஆ
நாங்கள் எல்லாரும் பாவம் செய்வார்கள்.
சரி
இவர்கள் பொல்லாத மூர்க்க குணம் அடைந்த அசுர குலங்கள்
சரி,
ஆஹா
இருதரத்தான் சென்று அலைகளில் அமிர்தம் அடைந்தோம்.
ஆஹா, சரி,
அம்மா
அப்படி கடைகின்ற போது முத்து போன்ற அமிர்தம் வந்து பிறந்தது.
அம்மா,
இந்த பொல்லாத அசுர குலங்கள் எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்லி அமிர்தத்தை பிடிங்கிக்கிட்டு
சரி.
சரி.
ஆஹா
எங்களை பிடிச்சி அடி அடி என்று அடிக்கிறாங்கம்மா, அடி அடி என்று அடிக்கிறாங்க.
இல்ல தேவாமிர்தத்துக்கு தான் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா?
அம்மா
ஆம் தாயை.
உங்களுக்கு சண்டை நானே நிவர்த்தி பண்ணி வைக்கிற மாதிரி இந்த தேவாமிர்தத்தை நானே உங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறேன்.
வாஹா, எப்படி? ஓ, தேவ அமிர்தத்தை நீங்க பங்கு வச்சுதாரீங்களா?
அம்மா
அம்மா, ம்,
என்ன பெண்ணை நம்ப அமிர்தத்தை கொடுக்கலாமா ஐயா?
என்ன? ஆமா, எல்லா பெண்ணையும் நம்ப முடியாது.
ஏய், பெண்களை நம்பாத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லா பெண்ணையும் நம்ப முடியாது.
ஆ அம்மா
ஏ, முதல்ல பெண்கள் என்று சொல்லும்போது அதாவது ஆண்களின் கண்கள்.
அவர் அடுத்த கட்டத்துக்கு வருவாரு. ஆஹா, சரி, ஆமா,
அம்மா
ஆனால் ஆ உண்மை அது.
பெண்கள் ஆண்களின் கண்களா?
ஆண்களுக்கு கண்கள் போன்றவர்கள் தான் இந்த பெண்கள்.
ஆஹா,
ஆஹா
பஸ் இருக்குது, பஸ்ல வந்து ஒரு கண்டக்டர் வந்து ஒரு ஆண், ஒரு டிரைவர் வந்து ஒரு பெண்.
சரி, ஆ, சரி,
சரி.
அந்த பெண் இருந்தா மட்டும்தான்
ஆ
ஆமா,
அந்த குடும்பத்தை நல்ல முறையில் கொண்டு போக முடியும்.
சரி
சரி.
என்னதான் இருந்தாலும்
சரி,
அம்மா
ஒரு தகப்பன் வந்து ஒரு பிள்ளைகளை அருகணைச்சு கொண்டு போயிட மாட்டாங்க.
ஆமா
ஆஹா
ஏன்னா இவர் பல டென்ஷன்ல இருப்பார், பல வேலை இருக்கும்.
ஆமா,
அதானே.
இந்த டென்ஷன்ல அவருக்கு வேலை செய்ய முடியாத நிலைமையில இருக்கும்போது பசங்க எதையாவது சொன்னாங்கன்னா இவருக்கு கோபம் வந்துடும்.
சரி,
அம்மா
கண்டிப்பா.
ஆனால் அந்த பெண்ணானவள் என்ன செய்வா?
எப்படி?
எந்த வேலை இருந்தாலும் எந்த ஒரு சிரமப்படுத்தினாலும் அந்த பிள்ளையை நல்ல முறையில அருகணைச்சு கொண்டு போயிட்டு இருப்பாங்க.
ஆமா,
அம்மா
சரிதான்.
அதனால தாய் இல்லாத பிள்ளை உலகத்துல வாழ்றதே பெரிய கஷ்டம்.
அப்போ கண்டிப்பா ஒரு தாய் இருந்தா எத்தனை பிள்ளைனாலும் வளர்த்துருவா.
அதுபோல
ஆனா ஒரு தகப்பனால ஒரு பிள்ளைய கூட நல்லபடியா வளர்க்க முடியாது.
நிச்சயம் ஒரு பிள்ளையோட வாழ். அதனால பெண்களை நம்பான்னு யார் சொன்ன தெரியுமா?
சரி, ஏன்
எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள் பாடியிருக்காங்க.
எப்படி?
பெண்களை நம்பாதே கண்களே, பெண்களை நம்பாதே, சும்மா குலுக்கி மெருகி தழுக்கி நடக்கும் பெண்களை நம்பாதே, கண்களே பெண்களை நம்பாதே, கண்களே பெண்களை நம்பாதே. ஆல கால விஷத்தை நம்பலாம், ஆற்றையும் பெருங்காற்றையும் நம்பலாம், கோல மாமதை யானையை நம்பலாம், கொல்லும் வேங்கை புலியையும் நம்பலாம்,
அம்மா சரி.
அம்மா,
கால நாடி விடும் தூதரை நம்பலாம், கடை இலக்கம் எழுதிவிட்ட கணக்கர் நம்மை நம்பலாம்,
சரி, அம்மா,
அம்மா
முகம் மெருக்கி நடை குலுக்கி நடக்கின்ற பெண்களை நம்பினால் நாமெல்லாம் கந்தனும் பாட்டு பாடணும், நீங்கெல்லாம் முக்கணத்தம் புறப்படிக்கணும்.
சரி,
அதனால பெண்களை நம்பாதேன்னு நான் சொல்றேன்.
சரி,
ஆனாலும் ஒரு விஷயம் இருக்கு,
என்ன?
என்ன?
பெண்களை நம்பாதேன்னு எல்லா பெண்களையும் நம்பாம இருக்க முடியுமா?
அதான.
தாயும் பெண் தான், தாரையும் தாரமும் பெண் தான், அக்காலும் பெண் தான், தங்கச்சியும் பெண் தான்,
சரி,
அதானே.
அம்மாவும் பெண் தான்.
சரி.
சரி.
ஆனால் சில பெண்கள் அதான் சொல்லுவாங்க, சில பெண்களை பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்து மூடிட்டு போவாங்க,
ஆஹா.
அம்மா.
நல்ல சேலையை தலைவலியே போட்டுட்டு போவா.
சரி.
ஆ.
நம்ம அண்ணாச்சி இருக்காரு யூடியூப்காரரு,
ஆகா.
அம்மா.
இவர் மாதிரி ஆளை பார்த்த உடனே இந்த அம்மா என்ன செய்வா தெரியுமா?
சரி. என்ன?
போற போகல அந்த முக்காட தூக்கி தூர ஆன்னு ஒரு வெட்டு வெட்டு வாரு.
சரி.
அதான் காசி பெண்கள் மாலை நேரத்தில் தாய் என்பால் காலை நேரத்தில் சீ வெளியே போம்பா.
சரி.
ஆஹா.
அந்த பெண்களை நம்ப கூடாது.
அப்படி.
ஆனா இந்த பெண்ணை பார்க்கும்போது நடையில குறுக்கமும் இல்ல, முகத்துல முணுக்கமும் இல்ல, ஒரு பத்மினி பெண்ணாக தெரிகிறார்.
அம்மா. சரி.
இல்ல பத்மினி பெண்ணா?
அடேப்பா,
பத்மினி பெண்ணா,
பத்தினி பெண்ணு.
பதினோரு மணி பொண்ணு.
அதனால பிள்ளைகிட்ட கொடுத்துடலாம் அமிர்தத்தை.
ஆஹா.
சரி, அப்படின்னு கொடுக்கலாமே என்று தேவாமிர்தத்தை பெண் ரூபம் கொண்டு என் பெருமாள் கையிலே கொடுக்கின்றார்.
அப்படி ஆகட்டும். ஆமாம்மா.
பார்த்தார் பெண் ரூபம் கொண்ட என் பெருமாள்.
சரி, என்ன என்னைக்கா
அப்பா தேவாட்களே, எங்க ரெண்டு பேருக்கும் நானே தேவாமிர்தத்தை பங்கிட்டு கொடுக்கிறேன்.
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும்.
நான் சொல்கின்ற பிரகாரமாக நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும்.
ஏம்மா நீங்க சொல்லுங்க அம்மா, நாங்க அப்படியே அமர்ந்து இருக்கிறோமா?
ஐயா அசுரைகளே, நீங்க எல்லாரும் இந்த பாரிசமாக வரிசை வரிசையா அமருங்க.
ஓஹோ,
ஆமா.
ஐயா தேவாட்களே, நீங்க எல்லாரும் அந்த பக்கம் வரிசை வரிசையா அமருங்க.
என்ன அப்படி ஆகட்டும் தாயி.
நீங்கள் அமர்ந்திருக்கின்ற போது உங்களுடைய இரண்டு கண்களை மூடி இரண்டு கரங்களையும் ஆகாய மார்க்கம் நீட்டிய வண்ணம் அமர்ந்திருந்தீர்களே, ஆனால் நான் கைகளில் தருவேன் தேவாமிர்தம்.
சரி மோடி. ஆ அம்மா அவ கண் கைகளை அப்படி ஏந்திக்கிட்டு பிச்சை எடுத்த மாதிரி இருக்கணும்னு சொல்ல வர.
ஆ
ஆமா.
வேணாம்னா பிச்சை எடுத்துதான் ஆகணும்.
சரி பரவாயில்ல, என்ன செய்ய முடியும், காரியங்களை என்ன கழுதையும் காலை பிடிச்சிட வேண்டியதா.
சரி.
ஆஹா, அமர்ந்திருங்கள் என்று சொல்லி தேவாட்களையும் அசுரைகளையும் வரிசை வரிசையாகவே அமர வைத்து இந்த தேவாமிர்தத்தை தேவாட்களுக்கு மட்டும் பங்கிட்டு கொடுக்கின்றார்.
வைங்கம்மா வைங்க, அப்புறம் ஆகட்டும். ஆமாம்மா. சபா.
அசுரைகள் கையை நீட்டிய வண்ணம் அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமாம்மா.
அவர்கள் கைகளிலே தேவாமிர்தம் போகவே இல்லை.
இல்ல
பார்த்தார் அசுரைகளே, அண்ணா நம்ம இவ்வளவு நேரம் கையை ஏந்திட்டே உட்கார்ந்துட்டு இருக்கோம், தேவாமிர்தம் நம்ம ஒருவர் கையில கூட அமரலையே.
தம்பி, அவர கண்டிப்பா நமக்கு யாருக்குமே கிடைக்கவில்லை.
அதானே
அந்த தெய்வார்கள் அதை போறாங்க, எப்படி சாப்பிட்டு இருக்க மாதிரி முன்கையும் பின்கையும் வச்சு நக்கிட்டு இருக்கா.
அம்மா.
அதானே.
அதானே.
ஆனா பெண்ணை காணையில பாரு, பெண்ணு மாயமா மறைஞ்சு போச்ச.
பெண்ணு எங்க போனான்னு தெரியல. இதற்கெல்லாம் காரணம் இந்த பொல்லாத இந்த
நான் வாங்கிட்ட முதல்ல சொன்ன அறிவுகள் இந்த பிள்ளைய நம்பாதன்னு.
ஏய்
பொண்ணை கண்டவனும் தூக்கி கையில கொடுத்துட்ட.
ஏ பெண்ணுன்னு சொன்னாலே எல்லாரும் மயங்கிடுறாங்களப்பா.
ஆமா.
ஆஹா, சரி
இப்போ இப்போ நாலு ஒரு அஞ்சு ஆம்பளை இருந்து வில்லுபாடு படிச்சாங்கன்னு வச்சுக்க,
சரி.
சரி.
பிள்ளையாரும் பூசாரியும் நாங்களே தான் இருக்கணும்.
அம்மா.
சரி,
இப்போ ரெண்டு ரெண்டு ஒரு திரிஷா ஒரு நக்னா
ஏறு நக்குனா என்ன ஒழுங்கா பேர சொல்லு.
நக்மாவா ரெண்டு பேரும் கொண்டு வச்ச உடனே மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா வந்துகிட்டு பத்தியா?
ஆ, என்ன
அம்மா.
அதான் பெண்கள் இல்லாத இடம் கலகலப்பு கிடையாது.
கூட்டம் இல்ல அதான் எங்க அக்கமாரெல்லாம் இப்படி வர்றாங்க பாரு.
அதனாலதான் அதாவது கங்காதேவி பெண்ணு,
ஆ சரி.
சரி.
கலைவாணி பெண்ணு,
ஆமா.
ஆமா ஆமா.
லட்சுமி பெண்ணு, உலகத்தில் உள்ள சக்திக்கெல்லாம் பெண்ணு தான் அதிபதியாக இருக்காங்க.
சரி.
ஆ எவ்வளவு பெண் தெய்வம் இருக்குது பாரு.
கவர்மெண்ட்ல பாரு, ஒரு பத்தாவது ஆண்களுக்கு பிரின்னு விடுறாங்களா?
ம் ஆமா, நாங்க மகளிர்.
பெண்களுக்கு தான் பிரின்னு விடுறாங்க.
ம்
இந்த பெண்களுக்கு வேலை இருந்தாலும் இல்லாட்டாலும்
சரி.
சரி.
கொஞ்சம் ஒரு மாதிரி வீட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா.
இப்ப என்ன செய்யறாங்க தெரியுமா?
எப்படி?
அழகா ஒரு பேக்க தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு ஃப்ரீயா பிரி பஸ்ல இந்த திருச்சி திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூர் வரை சுத்திட்டு வர்றாங்க.
சரி. ஃப்ரீ பஸ்ன்னு
அவன் ரொம்ப சந்தோஷமா குடும்பம் போயிட்டு இருக்கு.
வீட்டுல ஒரு வேளை ஓடல.
ஒரு நாளும் ஒரு வேலையும் செய்யறது இல்லைல்ல, அப்படிதானே போயிட்டு இருக்கு.
ஆஹா. அம்மா.
அப்படியானால்
சரி.
அப்படியானால் தேவாமிர்தத்தை தேவாட்களுக்கு மட்டும் பங்கிட்டு சென்றிருந்தார்.
ஆமாம்மா,
அசுரைகளுக்கு அவன் கிடைக்கவில்லை. கண் விழித்து பார்த்தார்கள் அசுரைகள்.
வாய் பகவான் நம்ம தேடி போனாலும் வர மாட்டாரு.
ஆஹா,
ஆமா,
இப்ப நம்ம பாட்டு படிச்சுட்டு இருக்கோம், அவரு புஷு புஷுன்னு அடிச்சுட்டு இருக்காரு பத்தியா?
நேற்று வச்சு அவர் கொண்டாட்டம் தான்.
கொண்டாட்டம் தானா? அவன் உனக்கு கொண்டாட்டம் சொல்லு, நல்லா காத்து நல்லா தூங்கலான்னு.
ஆமா ஆமா, அதானே.
அவன் அதுக்கு தானே ரொம்ப ரெடியில இருந்துகிட்டு இருந்தான்.
சரி,
ஆமா.
இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா ஐயா அழகா தூங்குவாரு.
ம்.
ஒரு கரைச்சல் இடு.
கண்ணு நோண்டி விடுவாங்க. அப்படியானால் தேவாமிர்தம் தேவாட்கள் அறிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமாம்மா, சரி,
கண் விழித்து பார்த்தார்கள் அசுரைகள்.
ஆமா,
தேவாட்கள் தேவாமிர்தம் அருந்துவதை பார்த்தார்.
ஆஹா தம்பி,
ஏ அண்ணா, வார்த்தையா ஒன்று கூடி பாதுபடும் பலன் தேவாள் மட்டுமா?
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
இவர்களை சும்மா விடலாமா?
விடவே கூடாது. எல்லாம் இதற்கு காரணமே இந்த தெய்வார்கள் தான்.
கண்டிப்பா.
பிடித்து அடி போடு, அடி அடில அடி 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 என்று இந்த அசுரர்கள் தெய்வார்களை பிடித்து அடிக்கின்றார்கள்.
ஆ அட்டி அட்டி. சரி.
ஆமா.
அப்படி அடிக்கும் போது
அம்மா.
சரி.
பார்த்தார்கள், இந்த தெய்வார்களுக்கு வேற வழியே கிடையாது.
அடி.
அதானே.
ஏன்னா என் பெருமாள் நாராயணனை தவிர இவர்களை யாராலும் காப்பாற்ற முடியாது.
சரி.
சரி.
ஆமா.
இவர்கள் தன்னை அப்படியே நாராயணன் நினைச்சு புலம்புறாங்க.
ஆஹா.
அதானே அடிதொடுக்க முடியாமல்
ஐயனே என் பெருமானே நாராயணா, ஆதியே ஜோதியே அரும்பெரும் வடிவமை, நீதான் எங்களை காக்க வேண்டும் கண்ணா என்று தொழுது நிற்கின்றார்கள்.
அம்மா. ஆஹா ஆஹா.
இப்படி தேவாட்கள் மாயவனாகிய கண்ணனை துதிக்கின்ற போது அறிந்தார் மாயவன் கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தை ஏவுகின்றார்.
ஆமம்மா, சபா
மாயவரின் சக்கராயுதத்திற்கு பயந்து இருந்தார் அசுரரும்.
பயந்து.